இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நிறைவான பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். அது நமக்கு மறைவாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நிறைய புதையல்களை வைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் இந்த வார்த்தைக்கு முன்பதாக பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அதிக தடைகள் காணப்படலாம். நான் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எத்தனிக்கின்ற பொழுது அதிலே பல விசைகள், தடைகள் வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு நான் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ வெறுமையோடு கூட வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நீ நன்றாயிருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். எனவேதான் இஸ்ரவேலே நீ நன்றாயிருக்கும்படிக்கு என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைவுகளை எடுத்து போடுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறார். உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய பொக்கிஷம், ஒரு புதிய புதையலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள், அதை நீங்கள் சீக்கிரத்திலே பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறார். உறுதியாய் நம்பி காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். தடை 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 என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவர்களுக்காய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன் சென்று ஆண்டவரே, நீர் பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஜனங்களை விசுவாசிக்கிறவர்களை அப்படியே நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.